சரிங்களா? அவர் வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் எதுவும் இல்லை, பானையில் கையளவு மாவு கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளது. இதோ இப்பொழுது இரண்டு ஒரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நான் என் மகனும் சாப்பிடுவோம், அதன் பின் சாகதான் வேண்டும் என்றார். அதன் பின் சாகதான் வேண்டும் என்றார். இப்ப இதுல என்ன புரியுது? இவ்வளோண்டு மாவு தான் இருக்கு, இவ்வளோண்டு எண்ணெய் தான் இருக்கு. அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், சாப்பம் சுட்டு சாப்பிட போறோம். சாப்பிட்டுட்டு அடுத்த வேளைக்கு என்ன, எங்கள்கிட்ட சாப்பாடு இல்லை, நாங்கள் சாக போறோம்னு சொல்லிட்டு இதை வந்து யாருன்னா ஒரு அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் கிடையாது, ஒரே ஒரு பையன். அந்த பையனை வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. எலியான்ற ஒரு தீர்க்கதரிசி. ஆண்டவர் சொல்றாரு, அவங்க வீட்டுல போய் நீ சாப்பிடுன்னு சொல்றாங்க. அப்ப அவர் போறாரு. போறப்ப அந்த அம்மாவை பார்த்து எனக்கு முதல் அப்பம் சுட்டு கொடுன்னு சொல்றாரு. அந்த அம்மா வந்து இந்த பதில் சொல்றாங்க, நான் உன் வீட்டுக்கு வரேன், எனக்கு அப்பம் சுட்டு கொடு, நான் சாப்பிட்டு 3 நாள் மேல ஆச்சு, எனக்கு அப்பம் சுட்டு கொடு. ஆண்டவர் வந்து என்ன சொல்லிருக்காரு, உன் வீட்டுக்கு போ, இந்த கைம்பெண்ணு வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. நான் அங்க போனேன், எனக்கு அப்பம் சுட்டு கொடுன்றாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நாங்களே கொஞ்ச நேரம் இருக்கு, இந்த அப்பத்தை சுட்டுட்டு நாங்க சாக போறோம் அப்படின்றாங்க. சரி, இது மாதிரி யார் யாருக்கு இந்த வசனம் வந்து உங்க வாழ்க்கையில நடந்திருக்கு? அவங்கவுங்க உங்க மனசாட்சி பொதுவா இருந்துச்சுன்னா கை தூக்குங்க. இந்த மாதிரி நான் போன வருஷம் இப்படி இருந்தேன், அதுக்கு மொதல் வருஷம் அப்படி இருந்தேன் அப்படின்ற வசனம் இருந்தவங்க நீங்களா உங்களுக்கு ஆண்டவர் பாக்குறாரு. இது சாட்சி நேரம் மாதிரி தான் நான் சொல்லி தான் சொன்னேன். கை தூக்குறீங்களா? யாராச்சும் அப்படி இருந்தீங்களா? சரி, ஒரு ஆள் தானா? இது சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்ல, எனக்கு ஒண்ணு கேட்டேன் கிடைக்கல, நான் எதிர்பார்த்திருந்தேன், எனக்கு இத்தனை வருஷமா கிடைக்கல அப்படின்னு கேட்டவங்களும் சரி இருந்தா கை தூக்குங்க. நானும் கை தூக்கிக்கிறேன், ஏன்னா நானும் அப்படிதான் இருந்தேன். அவ்வளவுதானா? 2 பேர் தானா? என்னாச்சு? சரி, அடுத்த வேலை பண்ற. உதவி வேண்டி, இது வந்து என்ன, திருப்பாடல்கள் 18:41. உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள், ஆனால் அவர்களுக்கு உதவுவார் யாரும் இல்லை. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள், ஆனால் அவர்கள் அவர்களுக்கு பதிலளிக்கவில்லை. இது என்ன வசனம்? உதவி கேட்டு கதறோம். எனக்கு வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், இது இல்லைன்னா நடக்காதுன்னு நம்ம அழுகுறோம். என்ன பண்றாங்க, நமக்கு யாருமே ஒரு ஆள் கூட வந்து ஹெல்ப் பண்ணல. நம்ம என்ன பண்றோம், அழுகுறதா பாக்குறாங்க. கரெக்டா? இது மாதிரி யார் யார் இருந்தா எனக்கு வந்து வீட்டுல உட்காந்துருப்பாங்க, ஏய் இது நடந்துருச்சா உனக்கு, நீ இப்படி தானே பண்ண அப்படிம்பாங்க. ஆனா நமக்கு வந்து உதவி பண்றதுக்கு ஒரு 100 ரூபா வச்சு கொடுத்து உதவி பண்றாங்களா? ஒரு ரேஷன்ல அரிசி வாங்கி கொடுக்குறாங்களா? ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்குறாங்களா நமக்கு யாராச்சும்? சொல்லுங்க, இது மாதிரி யார் யார் இருக்கா? கை தூக்குங்க. யாருமே இல்லையா? எல்லாமே பெரிய பணக்காரங்களா தான் இருக்கீங்களா? சரி, அடுத்தது, வலப்புறம் கவனித்து பார்க்கிறேன், என்னை கவனிப்பார் எவரும் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லாமல் போயிற்று, என் நலத்தில் அக்கறை கொள்வர் எவரும் இல்லை. திருப்பாடல் 142:4. இது யாருக்கு பொருந்தும்? நான் எங்க இருந்தாலும் இருந்தா, நான் இருந்தாலும் ஒண்ணுதான், செத்தாலும் ஒண்ணுதான் நினைக்கிறவங்க இருக்காங்க. அதுதான் இதுல போட்டிருக்கு. இது மாதிரி யாரு இருக்கா? சரிங்களா? இப்ப ஏன் நான் இதெல்லாம் கேட்கிறேன்னா, இங்க வந்து நம்ம முக்காவாசி பேர் நம்ம என்ன பண்றோம்னா, உலகத்துல இப்ப உள்ள காலத்துல யாருமே யாருக்கும் சப்போர்ட் இல்லை. சரிங்களா? இது என்ன அப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் வசனம் படிச்சேன்ல, அந்த எலியா தீர்க்கதரிசி போய் கேட்டாரா, அந்த அம்மா சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, நான் சாக போறேன்னு சொன்னாலே எலியா என்ன சொன்னாராமா அவங்கள்ட்ட, என்கிட்ட ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ போய் சாப்பிடுன்னு சொல்லி. என்ன சொன்னாரு ஆண்டவர்? போய் நீ வந்து நமக்கு தெரிஞ்சவன், நீ பேசாம அமைதியா இருக்கணும், சரியா? போய் சாப்பிடுன்னு சொல்லிட்டாருன்னா அப்ப ஆண்டவர் வார்த்தை பொய்யா போகுமா என்னைக்காச்சும்? ஆண்டவர் வார்த்தை பொய்யா போகுமா? தமிழ் சுரேஷ் போகுமா? அப்படி ஆண்டவர் வார்த்தை பொய்யா போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம உலகமே இருக்காது. ஏன்னா பொய்யாக வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கப்ப அவர் சொன்னோடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, போய் அந்த அப்பத்தை எடுத்து, ஒரு பானை இருக்கு, அந்த பானையில இருந்து அந்த மாவு எடுத்து, என்ன அது அப்பம்னா என்னது, சப்பாத்தி தான், ஒண்ணும் இல்லை, சப்பாத்தி மாவு எடுத்து தண்ணியை ஊத்தி எண்ணெய் ஊத்தி அந்த சல்ல போட்டு இருந்தது 2 அப்பம் தான். அந்த 2 அப்பத்தையும் போய் எலியாட்ட கொடுத்துட்டாங்க. எலியா கொடுத்தோம் என்னாச்சு, எலியா சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்ட்டாரு. அப்ப என்ன இருக்கும் அந்த அம்மாவுக்கு? நாளைக்கு சாப்பிடுறதுக்கு பதில் இன்னைக்கே சாப்பிட போறோம், அதானே கரெக்டா? அவங்க போய் பார்த்தாங்களா, எலியா சொன்னாரா, நீ போய் அந்த பானையில பாரு, அந்த பாட்டில்ல போய் பாரு, என்ன உனக்கு குறைஞ்சிருக்கா, அப்போ உனக்கு அந்த மாவு குறைஞ்சிருக்கான்னு பார்க்க சொன்னாராம். இவங்க போய் அந்த மாவை பார்த்தாங்களா, அந்த மாவு, அந்த பானை ஃபுல்லா மாவு இருக்கான், அந்த பாட்டில் ஃபுல்லாவே எண்ணெய் இருக்கான். இதை வந்து திருப்பி திருப்பி எடுக்கிறாங்களா, அந்த மாவு குறையவே இல்லையா. எது வரைக்கும்? அந்த பஞ்சகாலம் வரைக்கும். ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் பஞ்சகாலமா, அந்த 6 மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் என்னாச்சான், அந்த பாட்டில் எண்ணெய் குறையவே இல்லை, இந்த சட்டியில் உள்ள மாவும் குறையவே இல்லை.
எல்லாரும் அங்க பாக்குறாங்க.
சரி, இது வந்து பைபிள்ல போட்ட வசனம் தானே. நான் அண்ணன் வந்து ஒரு நேரான ஒரு வசனத்தை சொல்லவா? இப்ப என்னன்னா, இதே மாதிரிதான் என்னாச்சுன்னா, நம்ம அமெரிக்கால ஒரு ஆளுக்கு இப்ப நடந்தது. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விடுறேன் டியூஷன் குரூப்ல. அந்த பாருங்க, அந்த பார்த்தோன்னே எனக்கே வந்து ஒரு மெய் சிலிர்த்து போச்சு. இப்ப ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ 10 வருஷத்துக்கு முன்னாடியோ நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் பாருங்க, இந்த கதையை நான் கேட்பேன். இது கதையில உண்மை சம்பவம். இந்த வார்த்தை வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, இது வந்து ஒன்று அரசர்கள்னா நம்ம 2500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஏன்னா ஏசப்பா பிறந்ததுல இருந்து இறந்ததுல இருந்து தான் நம்ம கணக்கு 2000 வருஷம் ஆரம்பிச்சது. அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்த இந்த வசனம். இந்த வசனம் இப்ப உண்மையா இருக்கு. என்னன்னா, அமெரிக்கால ஒரு டாக்டர், அந்த டாக்டர் என்ன பண்ணிருக்காரு, கேன்சருக்கான மருந்து கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன மருந்து? கேன்சருக்கான மருந்து. அந்த மருந்து கொடுத்தா என்ன ஆயிருமா, கேன்சர் வியாதி குணமாயிருமா. அந்த மருந்தை கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாரு, மெடிசன்ஸ் வந்து காசு கம்மியா, கேன்சர் மெடிசன் தானே இருக்கிற விலை கூட, கேன்சர் வந்தா இறந்து போயிருவாங்க, கேன்சர் மெடிசன் தான் காசு கூட. அதெல்லாம் என்ன ஆகும், கேன்சர்ல